தம்பி காலை கட்டி போட்டு பால் இறக்குறீங்க, காலையில் அடிக்குமா? காலால் அடிச்ச பாலாலே அடிக்குமா? வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் மட்டும் பார்த்தீங்க என்றால் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் இப்போ தமிழ்நாட்டில் நிற்கிறோம். உண்மையிலேயே எங்களுக்கு ஆசை வந்து எங்களோட இடத்துலையுமே கூடுதலாக நாங்கள் கிராமத்தில் இருந்து பழகினாங்கள்.
ஏய்
இங்கே வந்து எனக்கு கிராமத்தை கிராமங்களை பார்க்கணுமென்று சரியான ஒரு ஆசையாக இருந்தது. அப்போ வந்து நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து விழுப்புரம். விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க, பின்ன ஃபுல்லாயே விவசாய ஒரு நிலம்தான் இது. கூடுதலாக கச்சானத்தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மலையல், கச்சான், அப்படியே வயல். இப்போ ஒரு அண்ணா ஒரு ஆள் இதில் என்ன சொல்கிறது நின்று கொண்டிருந்தார், அவரோட கதைப்போம். வணக்கம் அண்ணா.
ஆமாம்,
அண்ணாட பேர்? மாடு அடிக்குமா?
பாயண்ணா பாயாது பாயாது.
பாயாதா? ஆ அண்ணாண்ட பேர்?
ஆ பாயா. கிருஷ்ணமூர்த்தி,
ஆ இந்த இடத்துக்கு என்ன பேர் அண்ணா?
முருகந்தாங்கல்பட்டி.
விளங்கல?
முருகந்தாங்கல்பட்டி.
ஆ முருகனாவல் பட்டி.
ம்
அண்ணா எவ்வளோ காலமாக இந்த மாடுகள் எல்லாம் வச்சு வர வச்சுருக்கிறீங்க?
நாங்கள் இருபத்தி இந்த நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது எனக்கு.
ஆ உங்களுக்கு ஆ இதெல்லாம் என்னென்னா வண்டில் மாடா?
நாற்பத்தி ரெண்டு வருஷம். ஏர் மாடு, ஏர் மாடு, உழவு மாடு.
ஆ உழவு மாடு, உழுவுறதுக்கு பயன்படுத்துகிற மாடு.
ஆமாம் ஆமாம்.
பசு மாடுகளும் வச்சுருக்கிறீங்களா இங்கே?
ஆ பசு மாடு இருக்குது.
ஆ எவ்வளோ பால் கறப்பீங்க? எத்தனை மாடு வச்சுக்கிறீங்க?
ஒரு மாடு தான் இருக்குது.
ஒரு மாடு தான். எவ்வளோ பால் கறக்கும் இங்கால உள்ள மாடுகள்?
காலையில் நாலு, சாயங்காலம் மூணு. ஆமாம்.
காலமாக நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டர் ஒரு நாளைக்கு கொடுக்கும். எவ்வளோ பால் இங்கே விலை போகுது?
பால் வந்து ஏ பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா.
பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா. ஸ்ரீலங்காவில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவாய் இருநூறுவாய் கிட்ட போகுது.
ஏய் கொழுப்பு சத்துக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறாங்க பால் வந்து.
ஆ வேறு என்ன தோட்டமெல்லாம் நீங்கள் செய்வீங்க?
காய்கறிலாம் போடுவாங்க,
காய்கறி என்னென்ன காய்கறி செய்வீங்க?
எல்லா காய்கறியும் போடுவாங்க.
எல்லா காய்.
கத்திரிக்காய் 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 அவரைக்காய் எல்லாமே போடுவாங்க.
ஆ இப்போ என்ன இருக்குது தோட்டத்தில்?
இப்போ கத்திரி செடி போட்டிருக்கோம், அவரைக்காய், அவரை செடி, கொத்தரக்காய், புதினாலாம் போட்டிருக்கோம்.
கத்திரிச்சி. ஆ ஆ எத்தனை பேர் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க?
ஏய் நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் வந்து நாலு பேர் இருக்கோம்.
ஆ நாலு பேர். மாடு இடிச்சு விட்டுருமெண்டு பயமாக கிடக்கு, பாஞ்சு விட்டுருமெண்டு.
பாஞ்சான கார் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம்.
மாடு பாஞ்சா கார் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துக்கலாமா?
ஆ
ஆ இங்கால எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் செய்கிற இடமாண்ணா?
விவசாயம் தான் ஃபுல்லாக வந்து.
ஆ இங்கால போனால் என்னென்ன விவசாயம் எல்லாம் செய்வாங்க எல்லோரும்? கூடுதலாக இங்கால என்ன விவசாயம் செய்வாங்க?
இப்போ இப்போல்லாம் விவசாயம்லாம் எதுவும் இல்லை. மழை பெஞ்சா தான், மழை இல்லாமலாம் சும்மா வெயிட் வெயிட்.
ஆ இங்கெல்லாம் மழையை நம்பி தான் விவசாயம் செய்கிறது தானே. இப்போ மழையண்டபடியாக இங்கே ஃபுல்லாக கச்சான் இருக்கானே.
அதான் ஆமாம், எல்லாம் கரம்பாக இருக்குல்ல. மழை பெஞ்சா நாற்று விட்ருக்காங்க.
ஆ
நாற்று விட்டவங்க சம்பா நடு நடுவாங்க.
சம்பா நெல் நெல்லெல்லாம் விதைப்பாங்களா இங்கே?
நெல் நடுவாங்க, வரைக்க மாட்டாங்க.
நாற்று நடுறது.
ஆ நாற்று நடுறது
ஆ நாற்று நடுறது, இந்த விதை விதைக்கிற இல்லை.
இல்லை இல்லை, வ வரைக்கால கிடையாது. நாற்று விட்டு பிடிங்கி நடுறது.
ஆ பிடுங்கி நடுறது.
ரெண்டு நாற்று மூணு நாற்று வச்சு நடுவாங்க. ஏய்
ம் நீங்கள் ஃபுல்லாயே டிராக்டர் பிடிச்சி விழுற இல்லை, மா மாட்டெலாம் நேரெல்லாம் விழுறதா?
டிராக்டரில் ஓட்டுறதுல பெரிய விவசாயிங்க ஓட்டுவாங்க, சிறு விவசாயி.
ஆ நீங்கள் சிறு விவசாயி. உங்களோட வீடு எங்கே இருக்குது?
இதான் தான் நம்ம வீடு.
ஆ இதுதான் வீடா?
ஆ இந்த மெயின் ரோட்டில் இருக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ ஆ மெயின் ரோடு, இது மெயின் ரோடு தானே.
ஆ எது எதனா பொருளும் அல்ல தண்ணி மழை பெஞ்ச ஏற்கு தண்ணியெலாம் அந்த ரோட்டே அது அப்படியே வயலில் இருக்கும்.
மழை மழை பெய்தா தண்ணி அதுகள்? ஆ பிரச்சனை இல்லைண்ணே.
எதனா பிரச்சனை பொருள் வாங்கிறதா தான் வளர்த்திக்கு தான் போகணும்.
ஆ ஆ அந்த அங்கே சந்த டவுனுக்கு போகணுமேண்ணே.
வளர்த்திங்க தான் வளர்த்தி இல்லை, அங்கே தான் போகணும். ஏதோ ஒரு பொருள் வாங்கிறதுக்கு பஸ்ஸெல்லாம் ரூட் பஸ்லாம் கிடையாது, கான்வென்ட் பஸ்ஸுங்கெல்லாம் போகும்.
பஸ் எல்லாம் இருக்குமா இதால்? ஆ கவர்மெண்ட் பஸ் போகும். இப்போ ஒரு பஸ் இதில் போச்சு தானே?
அதுக்கு பெரிய இப்போ தனியார் பசங்க போவோம், காலேஜ் ஸ்கூல் போவோம்.
ஆ காலேஜ் வசதிகள் போகும்.
இப்போ இந்த மாடு எல்லாம் எவ்வளோ ஒன்றா போகும் ஒரு ஜோடி?
இது வந்து நான் ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கினேன்.
ஐம்பத்தி ஐயாயிரம் போகும் இந்திய இந்தியன் மணிக்கு.
வாங்கினது கணிக்கிலே வாங்கினது ஐம்பத்தஞ்சாயிரம். இப்போ எழுபதாயிரம் வந்தால் சொல்லுவாங்க.
ஆ நார்மலாக எங்களை பால் கறக்கிற மாடு எவ்வளோ போகும்?
பால் கறவை மாதிரிலாம் வந்து க கறவை இல்லை, கறவைக்கு அந்த மாதிரி.
இப்போ உங்களோட நார்மலாக ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பால் கறக்குறதா அது என்ன விலை போகும்?
இப்போதைக்கு பால் நின்றுடுச்சு. அது வந்து
இல்லை இல்லை எவ்வளோ எவ்வளோ போகும் அந்த மாடு?
அது கணிட்டில் வாங்கிட்டு வந்து பதினஞ்சாயிரரூவா கொடுத்தேன்.
பதினஞ்சு ரூபா, பதினஞ்சாயிரம்.
அது சென மாலை விற்றா ஒரு நாற்பது ரூபா விற்கும்.
ஆ நாற்பதனாயிரம் விற்கும். சரி தானே? ஆ சரி, நன்றி அண்ணா. இப்படி அங்காலயம் அப்படியே பார்த்துட்டு வரணும். ஏன்னாண்டா இந்த வில்லேஜை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது.
ஆ, அங்கே நம்ம போகணும்.
சரி அண்ணா.
இப்படி நேராக போன.
இங்கே பார்த்தீங்களென்றால் ஃபுல்லாயே வந்து விவசாயம் செய்கிற ஒரு இடமா தான் இருக்குது. பாருங்கள், அங்கங்கே கச்சானுகள் அப்படியான பயிர்கள் தான் போட்டிருக்கணும். கூடுதலாக வந்து இங்கே உள்ளாக்களை பார்த்தீங்களென்றால் மாடு வளர்க்கிறது, மற்றது வந்து இந்த கச்சான் கடலை அதுகள் செய்கிறது தானே இங்கே உள்ளாக்களை முக்கியமான தொழில். அதோட நெல்லும் விதைப்பினுமா. இந்த இடத்த பார்க்கவே ஒரு மிகவும் அழகாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே அந்த பைக்கல் கும்பிகள் எல்லாம் இருக்குது பாருங்கள், மாடுகளுக்காக வச்சிருக்கணும். வெங்கட கிராமங்களில் போகிற மாதிரியே இருக்குது. தம்பி வாங்க, என்ன பேர் உங்களுக்கு?
தரணி.
எங்கே போகிறீங்க?
டியூஷன்.
டியூஷனுக்கா?
இல்லை, விளாட்டுக்கு போகிறோம்.
அப்போ எங்கே விளையாட்டுக்கா?
விளாட்டுக்கு.
ஆ எங்கே போகிறீங்க? சின்ன ஆள் அப்படி ஓடி போகிற ரெண்டு பேருக்கு. நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ
இப்படியே உங்களோட ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஆசையாக இருந்தது, வந்தோம்.
ஆ எ எப்படியோ கிடக்குறோம்.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? ஐயா என்ன வேலை செய்கிறோம்? இந்தியாவில் கூடுதலாக மக்கள் என்ன வேலை செய்யணும்?
எங்கே என்ன விவசாயம் தான்.
விவசாயம்தான்.
மழை பெஞ்சா தான். ம்.
மழை பெஞ்சாதான் தான். அது அப்போ மழை பெய்யாத
ஆனால் எல்லாம் எல்லாம் சுத்தமாக பூரா மழை பெஞ்சிக்குது. இங்கே ஏரியா ரொம்பலாம் ஒன்றும் இல்லை. அது
மழை பெய்யாத காலத்தில் என்ன செய்வீங்க?
சும்மா தாங்க அப்படி இருப்பாங்க.
வீட்லேயே இருப்பீங்களா?
அந்த ஏரி வேலை கொஞ்சம் செய்வாங்க.
ஆ
அதுவும் இல்லைன்னா அதுவும் சும்மா தான் அப்படியே கிடக்கணும்.
அப்படியா?
ம் ம்
நீங்கள் வயல் செய்கிறீங்களா?
ஆ
எவ்வளோ செய்வீங்க?
சும்மா ஆள் கொஞ்சம் கொஞ்சம் தான், ஒன்றும் ரொம்ப இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம்.
அதெல்லாம் ஐம்பது செண்டு நாற்பது செண்டு ஒரு ஒரு ஏக்கரா மூணு ஏக்கராக்குள்ளே தான்.
மூன்று ஏக்கருக்குள்ள.
ம் ம்
ஆ அப்படிங்களா? இந்த இப்போ இன்னும் வயல் விதைக்க இல்லையா?
இப்போ தான் நாற்று விட்டுக்குறோம். இந்த மழை பெய்யும்னு விட்டுக்குறோம்.
ஆ ஆமாம், நாற்று விட்ருக்கீங்க.
பேஞ்சால் தான் சேடை ஓட்டி நடணும்.
ஆ அப்படிங்களா?
இல்லைன்னா இல்லை. ம்
இங்கே இந்த வீடுகளுக்கு திண்ணை திண்ணை போடுறது என்ன ஐயா?
எங்கேருந்து போடுறது எல்லாம் அதை அதை கட்டி கொடுக்க இப்போ பொட்டை பசங்களை அப்படி படிக்க வைக்க அது செய்யறதுக்கு இப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு இதுக்கு தான் அப்படியே சரியாகுது.
ஆ ஆ ஆ
ம் மிச்சப்படி வேறு ஒன்றும் இல்லை. இங்கே எங்கேயும் எதுவும் இந்த கொஞ்சம் மாதிரியாக இருக்கிறவங்க அது ரத்தனை போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
கொஞ்சம் இது இல்லாதவங்க கொஞ்சம்
போடுறே இல்லை. ஆ சரி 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 சரி.
அப்புறம் ஒன்றும் இல்லை. வேறு
இப்போ வயல் தோட்டத்துக்கு போகிறோன்னா இங்கே போனால் இப்படி இருக்கா தோட்டம்?
இப்படியும் இருக்குது, இது இந்தாண்ட பின்னாடி இருக்குது.
தோட்டம் இருக்கா?
ஆ,
என்னென்ன தோட்டம் எல்லாம் இருக்குது?
வேறு எந்த தோட்டமும் இல்லை, அந்த பயிர் தான்.
பயிர் தான்.
ஆ ஆ ப இப்போ இப்போ பயிர் இப்போ ஒன்றும் இல்லை, சும்மா கரம்பாக கிடக்குது.
இப்படி போனால் பார்க்கலாம் தானே? அப்படிங்களா?
ஆ, இப்போ ஒன்றும் இல்லை.
சரி.
இது இப்போ கொஞ்சம் தூரம் போகிறீங்கன்னா அங்கே ஒரு பாராவதி இருக்குது. இதோ இதோ அங்கே நின்று பார்த்தா இந்தாண்ட கைனு கடு.
ஓ, பயிர் இருக்காங்க.
ஆ, அங்கே பார்த்தா பயிர் ஒன்று ரெண்டு இருக்குது. இல்லை அதுவும் இல்லை இப்போ. இப்போ எல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் பயிர் வச்சுங்க அறுத்துட்டாங்க.
ஆஹா, சரி சரி சரி, நன்றிங்க ஐயா.
ஆ
தட்டைப்பயிறுங்களா? தட்டைப்பயிறுங்களா?
இந்த நெல் பயிர்.
நெல் பயிர் நெல் பயிர்.
ம் நெல் பயிர்.
ஆ சரி சரி, நன்றி.
இந்த மழை இப்படி போனால் தான் கொஞ்சம் மல்லாட்டை பயிர் தெரியும், மல்லாட்டை போட்டுக்கிறோம் அதான் தெரியும்.
ஆ ஆ ஆ ரைட். சரிங்க ஐயா, அப்படியே போவோம்.
இப்படி போனாலும்
சரி, நன்றி. ஆ சரிங்க ஐயா, சரி, நன்றி நன்றி.
ம் சரி சரி.
வீட்டுக்கு வெளியே திண்ணை இருக்குங்களே, அது எதுக்கு கட்டுறாங்க?
ஆ
எதுக்கு இருக்குது அந்த திண்ணை இருக்குது?
சரி, திண்ணை உக்காரதுக்கு தான்.
ஆ
உட்காரக்கு வெளியூர்காரங்க வந்து படுத்து தூங்கிட்டு போகணும் ஒரு இது இருக்குது.
உக்காருது வந்து உக்காந்து போ வரவங்க நீங்கள் வரீங்களா? நீங்கள் உக்காருங்கிறதுக்கு தான் திண்ணை வரேங்க வரவங்கள.
ஆ ஆ.
ஆ இந்த மாடெல்லாம் இப்போ என்ன விலை போகும்?
அது வர முப்பது ரூபா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா வரும்.
ஆ, எவ்வளோ காலமாக நீங்கள் மாடு வளர்க்குறீங்க?
ஆமாம், நாங்கள் வந்து வருஷக்கணக்காக வளர்த்துன்னு தான் வரோம். நாங்கள் எங்கள் அப்பா இதுலேருந்து வளர்த்துன்னு தான் இருக்கிறோம் நாங்கள்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு ஐம்பது வரும்.
ஐம்ப ஐம்பது வருமா?
ஆ ஆமாம், ஐம்பது.
நீங்கள் அந்த வயல் ஒன்றும் விதைக்கிற இல்லையா?
ஆ வச்சுருந்தாங்க பயிர்.
வச்சுக்கிறீங்களா?
ஆ வச்சுக்கிறேன். மா மாயம் இல்லை, மாயம் இல்லை.
மழை இல்லையாண்ணா? மழை வந்தால் நீ நெல் நாட்டலாமண்ணா?
ஆ நெல் நாள். ஆமாம், ஆ மாடு தான் வளர்த்துக்கிறோம்.
அது வரையும் மாடு வளர்க்கலாம். மாடு வளர்க்குறதுல லாபம் இருக்கா?
லாபம் கொஞ்சம் நம்மளுக்கு அது அப்படியே போயிங்குது.
அப்படிங்களா?
ஆமாங்க,
இந்த மாடெல்லாம் பால் எவ்வளவு கறக்கும்?
இது மூணு லிட்ரு கறக்குது, இது மூணு லிட்ரு கறக்குது.
காலமையும் பின்னேரமும் கறக்குமா?
அது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் குறையும் அப்படியே.
கொஞ்சம் கொஞ்சம் குறையும்.
ஆமாம்,
ஆ சரி சரி. எங்கே கண்டுகளை காணல? கண்டு இல்லையா?
இதோ உள்ள இதோ இருக்கு பாருங்க.
ஆ உள்ளே இருக்கா?
ஆமாம், சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா, நன்றி நன்றி நன்றி.
ஆ நன்றி வணக்கம்.
சம சந்தோஷம்.
ஆ நன்றி வணக்கம் ஐயா. ஆ வணக்கம் ஐயா. போ.
எங்கள் தம்பி ஒருத்தன் மாடு மேய்க்கிறான். தம்பிட்டியா மாடு? மாடு மாடு ஆட்டு உங்களுடையா? இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா இங்கால உள்ள மிஷின் பொட்டி இருக்குது தானே, எல்லாமே இவ்வளவு பெருசலான் இருக்குது. சின்ன மிஷின் பொட்டி ஒன்றுமே இல்லை.
இது விதை மிஷின், விதை மிஷினு, விதை வைக்கிற மிஷினு.
இங்கால இங்கால பாருங்க, நெல் விதை போடுற மிஷின் போல இருக்குது. இங்கால பார்த்தீங்களா அம்மா நிற்கிறா. அம்மா வணக்கம்.
ஆமாம்பா.
நாங்களம்மா இலங்கையிலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ ஆ நல்லா இருக்கிறேன்பா.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? அம்மாண்ட பேர்?
என் பேர் வசந்தாப்பா.
அம்மா இங்கே என்ன பிரதானமாக தொழில் செய்கிறது?
இங்கே என்ன விவசாயம் தான் ஃபுல்லாக.
ஃபுல்லாக விவசாயம்தான்.
விவசாயம் தான்.
நீங்கள் மாடெல்லாம் வளர்க்குறீங்க உங்களோடக்கு?
ஆ மாடெல்லாம் இருக்குதுப்பா.
அப்படியா? எத்தனை மாடு வளர்க்குறீங்க?
நாலு மாடு வச்சுருக்கிறேன்பா.
நாலு மாடா?
ம் ம் பால் பால் எங்கள் வீட்டுக்காரர் கறப்பார்.
பால் கறக்குறீங்களா? ஆ, வீட்டுக்கார கறப்பாங்க. பால் இப்போ இங்கே என்ன விலையம்மா போகுது?
ம் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆ அப்படி போகுதா? ப
முப்பத்தி ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு பாயிண்ட் எப்படி வருதோ அப்படி எடுக்கிறாங்க.
சந்தைக்கு கொடுப்பீங்களா அல்லது?
இங்கே கம்பெனி இருக்குது. பால் ஆ கம்பெனி, பால் கம்பெனி இருக்குது.
ஆ கம்பெனிக்கு கொடுப்பீங்க. நீங்கள் நீங்கள் விவசாயம் செய்கிற இல்லையா?
ஆமாம்,
விவசாயம் செய்கிறீங்களா?
விவசாயம்
மழை மழை வந்தால் மட்டும்தான் செய்யலாமா?
மழை இந்த கிணறு இருக்குதுல்ல, பம்ப் செட்டு இருக்குது, நாற்று விட்டு சேடை ஓட்டி நடு நடுவோம்.
ஆ அப்போ அங்கால அந்த நிலக்கடலை எல்லாம் போட்டிருக்குறாங்க.
அதுவும் தான் போடணும். அதுவும் தான் அந்த வேர்க்கடலையும் போடலாம்.
ஆ இப்போ இப்போ போட்டிருக்கிற மழை இல்லாமல் பம் பம்மில் போட்டிருக்கா, பம்மு இறைச்சி இறைச்சி போட்டிருக்கு.
மழை ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
தண்ணி இல்லைனாக்கா இறச்சிக்க வேண்டியது தான்.
ஆ இதில் என்ன நாற்று போ போட போகிறீங்களா?
நாற்று விட போகிறோம்.
நெல் நாற்று.
ம் ம்
எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த இங்கே இருக்கிறீங்க?
நான் இங்கே இங்கே எப்போ எண்பத்தி ரெண்டுலேயே வந்துட்டோம்பா கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ எண்பத்தி ரெண்டு. அதில் அதுக்கப்புறம் இங்கே தான் விவசாயம் தான் இப்போ செய்து வாரீங்க.
ஆமாம், விவசாயம் தான் செஞ்சுன்னு வரோம்.
என்ன செய்கிற எல்லாருக்கும் இதுதான் பிரச்சனை. என்னம்மா?
ஆமாம்,
சரி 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 சரியம்மா, நன்றி அம்மா.
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.
ஆ வாகனம் கொண்டு போகுது பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் இருக்கக்குள்ள ஸ்ரீலங்காவிலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? இங்கே பின்னால் பைக்கல் எல்லாம் குமிச்சு விட்டுருக்கேன் பாருங்கள் மாடுகளுக்காக. வித்தியாசமாக இருக்குது. எங்கடையே விட ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு கிராமம்னு தான் சொல்லணும். எங்கடையிலே இப்போ பைக்கல் குமிக்கிறதெல்லாம் மறந்து கொண்டு போயிட்டோம். இங்கே பாருங்க வீடுகள் எல்லாம் எப்படி இருக்குதுண்டு. பைக்கல் அதெல்லாம் குமிச்சு மூடி விட்டுருக்கணும். அந்த வயல்கள் எல்லாம் தண்ணி நிற்கிது அப்படியே. கூடுதலாக மழையை நம்பி தான் இருக்கணும். அதோட வந்து குழாய் கிணறு அடித்து வயல் செய்கிறாக்களும் நிறைய பேர் இருக்கணும், தோட்டங்கள் வயல்கள்.
இங்க பாருங்க, தண்ணி எடுக்கிற மெத்தட் பாருங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எங்கட இடத்துல இருக்கிற கிணறுக்கும் இந்த கிணறுக்கும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் இருக்குண்டு. இதை பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. கிட்டவே போயிடாமல் இருக்குது. அங்கே பாருங்க, அதில் அந்த பக்கெட் மாதிரி எல்லாம் வச்சுக்கணும். அதுலேயே அள்ளி அள்ளி தண்ணி எடுப்பி நம்மளோட அந்த இது போட்டு கேபிள் போட்டு. இந்த கிணத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. எந்த கடவுளே, பார்க்கவே பயமாக இருக்குது. அண்ணா நிற்கிறார், இவரோட காட்சி பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாந்த பேர் கருணாகரன்.
கருணாகரன்.
நாங்கள் வந்து இலங்கையிலேருந்து வந்திருக்கிறோம் அண்ணா.
ஓகே, பட்டிருக்கோம்.
இலங்கை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆ என்ன நீங்கள் இங்கே விவசாயம் பண்ணுறீங்க, என்ன தொழில் பண்ணுறீங்க?
கோழி பண்ணை வச்சுருக்கோம், மாடு வச்சுருக்கோம்.
ஆ மாடு. மற்ற வயல்கள் பண்ணுறீங்க இல்லையா?
ஆ நெல் ஆ இருக்கோம்.
நெல் செய்கிறீங்களா? ஆ கோழி என்ன பிராய்லர் கோழியா அல்லது இறைச்சி இறைச்சி கோ இறைச்சி கோழி தானே?
பிராய்லர். ஆமாம், இறைச்சி.
இங்கே இங்கே ஒரு ஒரு கிலோ எவ்வளோ போகுது?
இங்கே மார்க்கெட்டிங் இன்றைக்கி நூற்றி பன்னெண்டு ரூபா.
நூற்றி பன்னெண்டு ரூபா.
ஆ இல்லை, உயிரெடை உயிரெடை உயிரெடை.
த இறைச்சியா உயிரா? உயிரா உயிரடை நூற்றி பன்னெண்டு ரூபா போகுது. அதில் லாபம் இருக்குதா?
லாபம்னா இப்போ நாங்கள் வந்து அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் ஒப்பந்தம்.
ஆ ஒப்பந்தம். ஸ்ரீலங்காவில எல்லாம் உயிர் உயிரடை வந்து தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா அப்படி போகுது.
Okay okay.
மாடு மாடு எத்தனை வச்சுக்கிறீங்க?
மாடு இருக்குது, ஒரு பத்து மாடு இருக்குது.
பத்து மாடு இருக்குது.
ஆ பத்து மாடு இருக்குது.
பால் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு
ஆரோக்கியா ஆரோக்கியா கம்பெனி போகுது.
ஆரோக்கிய கம்பெனிக்கு போகுது. லாபம் பெறக்கூடிய மாதிரி இருக்குதா?
அப்படியே போகுது. முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தி நாலு ரூபா.
முப்பத்தி நாலு ரூபா போகுது.
விவசாய காலமாக இது?
ஆமாம்.
விவசாயம் செய்கிற காலம்.
ஆ
நான் உங்களுக்கு பேசுகிறது புரியுது தானே?
புரியுது. தமிழ் தான், தமிழ்.
ஆ இல்லை, சில நேரம் புரியாது.
ஓகே.
நாங்கள் வடிவா சு பேசினால், சுத்த தமிழில் பேசினால் புரியாது.
ஓ சரி சரி. இல்லை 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 புரியுது. Okay okay.
ஆ இப்போ இந்த இந்த மாடுகள் எல்லாம் எவ்வளவு பால் கறக்கும்?
இது ரெண்டு லிட்டர் வருது.
ரெண்டு லிட்டர் கறக்கும்.
ஆமாம், நாட்டு மாடு.
காலமயம் ரெண்டு லிட்டர், பின்னிரம்.
காலையில் ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ரெண்டு லிட்டர்.
ஆ என்ன விலை போகும் இப்படி பால் கறக்கிற மாடு இங்கே?
இன்றைக்கி வந்து இது ரேட்டு முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சாயிரம். டிராக்டரும் கூட தானே?
ஆமாம்.
ஆ வீடு?
வீடு அங்கே இருக்குது, உள்ளே இருக்குது.
ஆ எத்தனை பேர் உங்களோட வீட்டில்?
நான், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் ஒரு மகள், ரெண்டு பையன்.
ரெண்டு பையன்.
ஆமாம்.
இந்த கிராமத்தை பார்த்தோன்னே எங்கட கிராமத்தை பார்க்குற மாதிரியே எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிற ஃபீல் ஆகுது.
ஓ சரி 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 சரி.
ஏன்னாண்டா நாங்கள் வாழ்கிற இடமும் வந்து இதே மாதிரி தான், இப்படி தான் இருக்கும் அந்த கிராமம்.
ஓகே ஓகே. ம்
நல்ல அழகாக இருக்கும், எல்லாமே இதே மாதிரி தான். அதுதான் நாங்கள் இங்கே இருந்தாலும் எங்கட கிராமத்தில் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு கொண்டு வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா இருக்குது. காணியெல்லாம் இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்குது, அது அந்த பக்கம் இருக்குது.
ஆ அந்த பக்கம்.
ஆ அந்த ரோடு, அந்த ரோட்டில் இருக்குது.
ஆ அந்த ரோட்டில்.
ம்
டவுனுக்கெல்லாம் போகணுமுன்னா என்ன செய்வீங்க? பஸ் இருக்கா?
வளத்தி வளத்தி மலையனூர் பஸ்ஸெல்லாம் இல்லை, டூ வீலர்.
ஆ டூ வீலர்லேயே போயிட்டு வருவீங்க.
டூ வீலர் தான்.
இங்கே தான் டூ வீலர்லாம் மலிவு. எங்கள் எங்களோட இடத்துல சரியான வெளியே.
ஆ
ஆ இங்கே நீங்கள் விரும்பின மாதிரி டூ வீலர் எடுத்து ஓட்டலாம் ஓட்டலாம் வேணா.
ஆமாம். அங்கே விரும்பின மாதிரிலாம் ஓட்ட முடியும். ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி.
ஆ ஸ்ரீலங்காவில் பத்து லட்சம் எட்டு லட்சம் எல்லாம் போகுது.
ஆ
சரியான விலை கொஞ்சம் கூட. அங்கே வந்து இப்போ நீ ஏற்றுமதி இறக்குமதி என்று போய்க்க எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் விலை கூட தான்.
Okay okay.
என்ன?
கோழி பண்ண பார்க்குறீங்களா?
ஆ பார்ப்போம் சார். இப்போ வந்து அண்ணா அந்த கோழி பண்ணையை போய் பார்ப்போம். வந்த நாங்கள் கோழி பண்ணையை பார்க்காம போகக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ இங்கே மே மேஸ் எல்லாம் ஒரு மூடை எவ்வளோண்ணா?
தீவனம் இல்லை, இது கம்பெனி ப்ராடக்ட்.
ஆ கோழி தீவனம். ஆ உங்களுக்கு தந்துடுவாங்களா கம்பெனிக்காரர்?
ஆமாம், கம்பெனி தந்துடுவாங்க. இது நம்ம கம்பெனி சிக்ஸ் எல்லாமே தந்துடுவாங்க. நம்ம வந்து வளர்க்குற கோழி மட்டுமே.
ஆ இங்கே ஒவ்வொரு ஒரு இதுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒரு
ஆமாம்
காலத்துக்குரிய குஞ்சு நிற்கணும்.
ஆமாம். இன்றைக்கி மூணு நாள், த்ரீ டேஸ்.
இது மூன்று நாள், அங்கால அடுத்தது ஆ மு முழுக்கவே பாருங்கள் எவ்வளோ நீளத்துக்கு பண்ண இருக்குதுன்ட்டு.
எல்லாமே மூணு நாள் தான். ஒன் டைம் மூணு நாள்.
மொத்தமாக இதுக்குள்ளே எத்தனை கோழி குஞ்சு கிட்ட நிற்கும்?
இது நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி அஞ்சூறு. என்னெண்டா இது ஒரு ஆள் நின்று மெயின்டைன் பண்ணிக்கொண்டே இருக்கணும் மேடம்.
ஆமாம் ஆமாம்
இல்லாட்டி மழை டைம் அதுகள் இதுகளுக்கு செத்து போடும்.
ஆமாம், கண்டிப்பாக.
சார் சரியான வெக்கையாக இருக்குது சார். வெக்கைக்கு பிரச்சனை இல்லையா கோழி குஞ்சு?
இது வெப்பம், அதாவது வந்து குறிப்பிட்ட டெம்பரேச்சர் இருக்கணும். இன்றைக்கி மூணு நாள்னாக்கா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு அளவு டெம்பரேச்சர் இருக்கணும்.
ஆ இருக்கணும். ஆ அதுக்கு பிறகு வந்து குறைஞ்சு கொண்டு போகும்.
அதுக்கப்புறம் இப்போ இது இப்போது கொஞ்சம் இன்றைக்கி வெயில் இருந்தது.
ம்
இதுக்கப்புறம் வந்து நம்ம படுதா க்ளோசிங் பண்ணிவிடுவோம். சைடு படுதா சைடு படுதா க்ளோஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்.
ஆ சரி. ஆ சரி.
அது ஒரு கரிப்பானை இருக்குது, அதை போடுவோம்.
ஆ சரி சரி. ஆ சரி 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 சரி. ஆ பார்த்தீங்களென்றால் அண்ணா வந்து இவ்வளவு எங்களுக்கு உண்மையிலேயே சொன்னதுக்கு வந்து மிக்க நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி, சந்தோஷமா.
நன்றி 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 நன்றி. Thank you.
அதில் பாருங்க தம்பி ஒரு ஆள் பால் இறக்குறார். ரெண்டு கையால் எவ்வளோ அழகாக பால் இறக்குறாரு பார்த்தீங்களா?
தம்பி காலை கட்டி போட்டு பால் இறக்குறீங்க, காலையில் அடிக்குமா? காலால் அடிச்ச பாலாலே அடிக்குமா? இப்போ பார்த்தீங்களென்றால் இன்னும் ஒரு அண்ணா அந்த ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து முக்கியமாக நாங்கள் பார்க்க வந்தது வந்து பட்டுப்பூச்சி வளர்க்குறது, பட்டு புழுன்னு சொல்லுவோமே அது வளர்க்குறது. ஆனால் என்னென்றால் வந்த இடத்துல வந்து ஏமாற்றமாக போச்சு. புழு வளர்க்குற சீசன் இப்போ வந்து இல்லையா, முடிஞ்சுதான். இப்போ வந்து அந்த வளர்க்குற இடத்தை ஒருக்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வந்து கஜான் நிலக்கடலை செய்திருக்கணும். கூடுதலாக இங்கே எல்லா இடமும் மாடு வளர்ப்பீங்க என்னண்ணா?
ஆ எல்லாருமே மாடு வளர்ப்போம், மாடு வளர்ப்போம், ஆடு வளர்ப்போம், கோழி கூட வளருது, கோழி வளருது.
ஆ ஆ
இதுதான் பட்டுப்பூச்சி செடி.
ஆ இதுதான் பட்டுப்பூச்சி செடியா?
ஆமாம், பாருங்கள், காலையில் தான் ஓட்டி விட்டோம்.
இதை இதை பற்றி இதை பற்றி எங்களுக்கு விளக்கம் தெரியானா கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இந்த பட்டுப்பூச்சி செடி வந்து என்னன்னு கேட்டாக்கா,
ஆ சொல்லுங்கள்.
இந்த பட்டுப்பூச்சி செடி வந்து மினிமம் ஒரு ஏக்கருக்கு வந்து ஆறாயிரம் கன்று தேவைப்படுது.
ஆறாயிரம் கண்டு இந்த மரம்.
ஆமாம், ஆறாயிரம் தேவைப்படுது.
ஆ
ஆறாயிரம் தேவைப்படுது. இது வந்து கவுரு கட்டி தான் நடுவோம்.
ஆ
நட்டு ஆறு மாதம் இதுக்கு வெயிட் பண்ணுவோம்.
ஆ
தாயாக வளர்ந்து வர்றது கன்று வேர் ஊனி ஆறு மாதம் வெயிட் பண்ணுவோம். ஆறு மாதம் வெயிட் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு அந்த தாயை பலன் கொடுக்கும். ஒரு ஆள் உயரம் வளரும்.
ஆ ஒரு ஆள் உயரம் வளரும். அப்போ இதே இன்னும் வளரும்.
ம் ஒரு ஆள் உயரம். இது இன்னும் வளரும். இது இன்னும் இது வந்து என்னன்னு கேட்டாக்கா, இப்போதைக்கு இது வெட்டி விட்டு ஒரு பத்து நாள் தான் ஆகுது, பத்து பாஞ்சு நாள் ஆகுதுன்னு வச்சிங்களேன்.
ஆ
இன்னும் இது ஒரு மாதம் டைம், ஒரு மாதங்குது. அந்த ஒரு மாதம் போனோடனே அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் புழுவும் சொல்லிவிடுவோம். அந்த ஒரு மாதம் இந்த தழையை வளர்ந்து வந்துடும்.
ஆ
தழையை வளர்ந்தோடனே அவங்க ஜாக்கி சென்டரில் வந்து என்னன்னு கேட்டாக்கா, எங்களுக்கு புழு ஏழு நாள் வளர்த்தே கொடுக்குறாங்க அவங்க ஜாக்கி சென்டரில்.
ஆ புழு கொஞ்சம் சின்ன குட்டியாக கொண்டு வந்து விடுவீங்களா?
ஆமாம், சின்ன புழு, சின்னதாக இருக்கும். இந்த சைஸ் இருக்கும் புழு, இந்த சைஸ் இருக்கும் புழு.
ஆஹா. ஆ சின்னனா இருக்கும்.
ஆமாம், சின்னதாக இருக்கும்.
ஆ
அது என்ன உங்கள் நேரம் பழகுது, இது தவறி போச்சு வரதுக்கு புழு இல்லாமல்.
அதுதான் அதுதான் எனக்கு இது பார்க்கணுமெண்டு நிறைய நாள் ஆசை.
ஆ பார்க்கணுன்னா ஆ அதான் அதான் அது தவறி போச்சு. இந்த சைஸ் இருக்கும் புழு. இது இது வந்து ரெண்டாவது தோல் உரிப்பு உட்காந்து உட்கார வச்சு கொடுப்பாங்க.
ஆ
உட்கார வச்சு கொடுக்கும்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த தோல் உரிப்பு போடும்போது முதல் தோல் உரிப்புக்கு நாங்கள் அதை இருபத்தி நாலு மணி நேரம் டைம் அதுக்கு தோல் உறிஞ்சி வரத்துக்கு.
ஆ ஆ
அந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைம் வரும்போது மொ ஈவனாக ஒட்டு மொத்தமாக தோல் உறிஞ்சி வந்துடும்.
ஆ
உறிஞ்சி வந்தோடனே நாங்கள் அதுக்கு விஜித்தான ஒரு மருந்து தெளிப்போம்.
ஆ
விஜித்தான் தெளிக்கும் போது அந்த அது மேலே கிருமி நோய் எல்லாம் வெளியே வெளியேறிடும் வெளியேறிடும் வெளியேறின உடனே அதை நாங்கள் என்ன பண்ணாக்கா திரும்ப அதுக்கு இந்தமாரி தழையை வெட்டி போய் அப்படியே வைப்போம்.
ஆ இல்லாமல் போயிடும். ஆ
தூளாக நறுக்கியும் போடுவோம், வெட்டியும் வைப்போம்.
ஆ
அவங்கவுங்க செட்டுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்வாங்க. அதே போல் இது அந்த என்னன்னு கேட்டாக்கா ஒரு ரெண்டு ஒரு வே ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை வைப்போம்.
ஆ ஆ ஆ, ரெண்டு வேளை வைப்பீங்க.
ரெண்டு வேளை வைப்போம். ரெண்டு வேளை என்னங்கனாக்கா நம்ம நான் மூணு உட்காரத்துக்கு ஒன்று, அதான் ரெண்டு வேளைனா ஆறு ஆறு வேளை ஆறு வேளை ஆகுது.
ஆ
ஆறு ஏழு வேளை ஆகும் முன்ன பின்ன.
ஆறு ஆ
அதை பூச்சி கழிச்சி விடுவோம். த பூச்சி வளர வளர கழிச்சி விடுவோம். எம்மோ தூரம் எந்த அளவுக்கு பூச்சி அடம்பாகுதோ அந்த அளவுக்கு கழிச்சி விடுவோம்.
ஆ
கழிச்சி விட கழிச்சி கழிச்சி விட அது மாதிரி வளர்ந்து போயின்னே இருக்கும். நாலாவது மூணு மூணு உக்காந்துரும், சாரி மூணு உக்காந்துரும். மூணு உக்காந்தோடனே அப்படியே தோல் அதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டைமு. அதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்ன பின்ன கூட ஆகும். அது அட்ஜஸ்ட் ஆகிடும் அது முன்ன.
ஆ ஆ
அப்புறம் திரும்ப அந்த மூணாவது வேலையிலேருந்து உக்காந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைமும் முடிஞ்ச உடனே திரும்ப இந்த விஜி சுண்ணாம்பு தெளிப்போம்.
ஆ
அந்த ஜொரத்தில் உக்காந்துரும் நல்லா பூச்சி நல்லா அப்படி பா பாம்பு மாரி படம் எடுத்துட்டு நிற்கும்.
ஆஹா ஆ பெருசாக வந்துடும்.
படத்தை படம் எடுத்துட்டு நிற்கும். அது என்னன்னு கேட்டாக்கா திருப்பணும் அந்த லெவலுக்கு தோல் உறிஞ்ச உடனே நாலாவதுக்கு உட்கார ஆரம்பிச்சோம். அதே போல் அது என்னன்னு கேட்டால் ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு வேளை தாயம் எட்டு ஒம்பது வேளை தாயம் சாப்பிடும்.
ஆ ஆ ஆ
நாலு நாலு வேளை அந்த எட்டு வேளை தாயம் துண்ணுச்சுன்னா உக்காந்துரும். அதுவும் உக்காந்த உடனே திரும்பணும் அது பாம்பு தோல் உரி உட்காரத்துக்கு உட்காந்துரும்.
ஆ
தோல் உறிஞ்சி உட்கார பாம்பு உட்காந்துருக்கும் தோல் உரியத்துக்கு. திரும்ப அதுலேருந்து உறிஞ்ச உடனே என்ன இருபத்தி நாலு மணி டைம் அது அது கூட ஒரு ஆறு மணி நேரம் சேர்த்துக்க முப்பத்தாறு மணி நேரம் டைம் ஆகிடும் அதுக்கு பெருசில்.
ஆ
அந்த அதோட லாஸ்ட்டு அந்த தோல் உரிப்பு.
ஆ
அதுலேருந்து ஏழு நாள் தொடர்ச்சியாக தாய வைப்போம்.
ஆ ஆ
காலை நைட்டு காலை நைட்டு நாலு வேளை.
ஆ
ஆனால் பதினாலு வேளை வைப்போம்.
ஆ
பதினாலு வேளை வச்ச உடனே இப்போ பாஞ்சாவது வேலைக்கு பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து கூண்டு அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். ஒன்று ரெண்டு ஆ ஆமாம், சிலந்தி கூண்டு கட்டுமே கூண்டு கட்டும்.
ஆ பூச்சி வந்து இந்த சிலந்தி கூடு கட்டுற மாதிரி கூடு கட்டுமா? ஆ
அப்படியே வட்டமாக கட்டு கட்டும். ஒன்று ரெண்டு சாம்பிள் தெரியும்.
ஆ
அன்றைக்கி நைட்டே எந்த அளவுக்கு தாயை கொடுக்குறோமோ அது கொடுக்கும்போது என்னன்னா மொட்டு மொத்தமாக காலையில் பார்த்தீங்கன்னா முழுசாக வந்துடும்.
ஆ ஆ கூடு கட்டிடும்.
கூ முழுசாக வந்துடும்.
ஆ ஆ முழுசா வந்து.
கூடு கட்டாது, முழுசாக வந்துடும். எல்லாம் ரெடி ஆகிடும். கூண்டு கட்டுறதுக்கு நான் ரெடியாகிறேன், அது ரெடி ஆகிடும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ரெடி ஆகிடோடனே அதுக்கு உண்டான வலை இருக்குது அங்கே இருக்குது கொட்டாயில், அந்த மஞ்சள் கலரில் இருக்குது.
ஆ ஆ
அந்த வலையை பிரித்து ரேக்கு நெடுக்க வச்சு விட்ருவோம். அது ஏறி மேலே கட்டிக்கும்.
ஆ ஆ ஆ
ஏறி கட்டிக்கும். கட்டின உடனே என்னன்னு கேட்டாக்கா அது ரெண்டு நாள் ட ஏறி கட்டும். நான் நாலு நாள் விடுவோம்.
ஆ
ரேக்கிலே நாலு நாள் விடுவோம். அது கட்டிக்கினே இருக்கும் கூடு கட்டுறதுக்கு.
கூடு கட்டுறதுக்கு. ஆ
நாலு நாள் கட்டின்னு இருக்கும். அப்படியே அஞ்சா நாற்று நாங்கள் அந்த வலையாட எடுத்து கூண்டாட எடுத்து கீழே வச்சுருவோம் காற்றாடத்துக்கு.
ஆ
ஈரப்பதம் கா காற்றாடனா தான் அந்த கூண்டு வந்து தன்மை நல்லாயிருக்கும்.
ஆ
நம்ம நல்லா முறப்பாக.
ஆ
அப்படியே அதை என்ன பண்ணணுன்னு கேட்டாக்கா எடுத்து ஓரம் வச்சுருவோம்.
ஆ
ஓரம் வச்சுட்டு அப்படியே அஞ்சா நாற்று ஆய ஆரம்பிச்சிடுவோம் கூண்டை.
ஆ ஆஹா.
கூண்டு ஆய ஆரம்பிச்சிடுவோம். ஆஞ்சு எடுத்துன்னு போய் மொத்தமாக இதுவில் தருமபுரி மார்க்கெட்டு இல்லை ஆந்திரா அங்கே எதுவுமே போட்டுருவோம்.
ஆ
இதான பட்டுக்கூடுன்னு விஷயம்.
இப்போ பட்டுப்புழு வேணா என்ன இந்த மரத்துல கொண்டு வந்து வளர விடுவீங்களா, கூடு கட்டி கூட்டுக்குள்ளே விடுவீங்களா?
பட்டுக்கூடு வந்து என்னன்னு கேட்டினாக்கா இந்த மரத்தில் தான் கொடுக்கல, இதை வெட்டி எடுத்து போய் அங்கே வைப்போம்.
ஆ அங்கே கூ அங்கே கூடு கட்டி அதுக்குள்ளே தான் புழுவை வச்சுருப்பீங்க.
கொட்டை அங்கே இருக்குது. ஆமாம், புழு வளர்க்குற இடம் அது வரைக்கும் மனம் முன்ன இருக்குது.
இது வந்து அந்த புழுக்குரிய சாப்பாடு.
ஆமாம், இது வந்து சாப்பாடு, இது வந்து சாப்பாடு.
ஆ சரி சரி சரி. இதுக்குள்ளே வச்சு சாப்பாட்டை போடுவீங்க.
ஆமாம், இது இந்த இதுமாதிரி போட்டால் சாப்பிட்டுக்கினே இருக்கும்.
ஆ சரி சரி. அந்த கூட்டம் இருக்கா பாப்போமா?
கொட்டாய் போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ சரி பாப்போம் வாங்க.
தாயெல்லாம் அவ்வளோ
அண்ணா இங்கே வந்து கச்சான எவ்வளோ, இந்த நிலக்கடலை எவ்வளோ விலை போகுது, என்ன விலை போகுது? ஒரு
நிலக்கடலை வந்து இங்கே என்னன்னு கேட்டாக்கா இப்போதைக்கு எட்டாயிரத்துல ஒம்பதாயிரம்லாம் போகுது. நான் மூட்டை எண்பது எண்பது கிலோ.
எண்பது கிலோ.
ஆமாம், எண்பது கிலோ.
ஆ சரி சரி.
நெல் எல்லாம் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டா ரெண்டாயிரம்.
நெல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அப்படி போகுதுங்க.
ஆ சரி சரி.
உளுத்தங்கோட்டைலாம் என்னன்னு கேட்டினாக்கா ஒரு ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரத்துக்குள்ளே போகுது.
ஆ
அந்த மாதிரி போகுது. மொக்கா மக்காசோளம் இருக்குதுல்ல நூறு கிலோ அது.
ஓ சோழன்
ஆ அதெல்லாம் கேட்டினாக்கா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அப்படியே ரெண்டாயிரத்துக்குள்ளே போகுது. அப்படியே முன்ன பண்ண.
போகுதானே. ஆ சரி பார்ப்போம்மா.
ஆமாம், வாங்க கொட்டாயை பார்க்கலாம் வாங்க. இது வந்து பச்சையாக இருக்கும்.
ஆ இதுதான் வந்து அந்த பட்டு பூச்சி வளர்க்குற.
ஆமாப்பா, ஆமாம். இதுதான் கூடு கூட தரமான கூடா இல்லை புள்ள.
ஆ இது இதுக்குள்ளேயே நிற்குமாண்ணா புழு இறங்கி போகாதா வழியால்?
இது புழு வந்து இதுலேயே தான் இருக்கும். இந்த புழு வந்து வெளியே வரவே வராது.
ஆ ஆ இந்த இதெல்லாம் இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் பட்டுக்கூடு.
ஆ ரைட் ரைட். இதுதான் அந்த நூல் என்ன?
இது வந்து கனமாக இருக்கும். இது வந்து பால் சின்ன பூச்சியில் கட்டுறது வந்து பெரிய பூச்சியாக இருக்கும்.
ஆ ரைட்.
இது என்ன சின்ன பூச்சி.
இங்கே பாருங்க, இதுதான் வந்து அந்த பட்டு நூல், பூச்சியில் இருந்து எடுக்கிற நூல். இங்கே
இது இருக்கும் பாருங்க, இது கல்லாட்டுக்குன்னு பாருங்க.
இங்கே பாருங்க. ஓ
ம், இது உள்ள புழு இருக்கும். இந்த செத்துட்ருக்கோம் இப்போதைக்கு.
ஆ இதுக்குள்ளே புழு இருக்குமா?
ஆமாம், சரி, புழு இருக்கும், செத்துட்ருக்கோம் இப்போதைக்கு. ஏன்னா இது பா டைம் முடிஞ்சு போச்சு.
ஆ செத்துருக்கு. இதுதான் அந்த பட்டு நூல்.
ஆமாம்,
இனி எப்போண்ணா இதை புழு நீங்கள் இனி விடுவீங்க?
இப்போ புழு இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் வைப்போம்.
இருபத்தி ரெண்டில் வைப்பீங்க.
ஆமாம், இன்னும் கட்டினா இந்த இதில் ஒரு பத்து, அதில் ஒரு பாஞ்சு, இருபத்தஞ்சி நாளுக்கு இது.
ஆ மழையெல்லாம் படாமல் தான் இந்த புழுவை வளர்க்கணும் என்ன?
ஆமாம், மழையெல்லாம் படாமல் தான் இந்த புழு வளர்ப்போம்.
ஆ சரி சரி. புழுக்கு மருந்துகள் எதுவும் அடிக்கிறதா? அந்த என்ன சொல்கிறது, நோயாளர்கள் வராமல்?
நோய் வராமல் இருக்குது அதான் விஜித்தா மருந்து, சுண்ணாம்பு, அதே போல் இது இது ரெண்டு தான் மெயினாக அடிப்போம்.
ஆஹா. ஆ
நோய் தடுக்கிறதுக்கு என்னன்னு கேட்டால் முன்கூட்டியே நாங்கள் பின்னாடி பூச்சி வரத்துக்கு முன்னே சுண்ணாம்பு ஆறுநூறு கிராமு, பீச்சிங் கிராம் பீச்சிங் பவுட்ரு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ போட்டு ஊற வச்சு அது என்னன்னு கேட்டினாக்கா நாங்கள் அதை தண்ணி வடியும், பச்சை தண்ணி மாதிரி நல்லா குடிக்கிற மாதிரி அந்த தண்ணி வடியை போட்டு அந்த தண்ணி மட்டும் எடுத்து தனியாக கொட்டா ஃபுல்லாக அடிப்போம்.
ஆ சரி. ஆ ஆஹா. ஓ ஆ
கொட்டா அடித்த உடனே அந்த வைரஸ் ஃபுல்லாக அழிஞ்சிடும்.
ஆ சரி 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 சரி.
அந்த வைரஸ் அழிஞ்ச உடனே மொத்தத்தில் அது என்னன்னு கேட்டினாக்கா உள்ளே எரிச்சலாக ஆகிடும். அந்த கொட்டா கொட்டாயே எரிச்சலாக ஆகிடும்னு வச்சுக்க.
ஓ
எரிச்சலான உடனே அந்த நோய் வைரஸ் பூரா செத்துடும்.
ஆஹா.
இதுதான் வலை, பட்டு பட்டுக்கூடு வலை. இதை தான் பிரித்து வைப்போம் நாங்கள்.
ஆ ஆ சரி சரி. இதெல்லாம் அந்த பிரித்து வைப்பீங்களோ?
ம் ம் இதான் பிரித்து வைப்போம். இருங்க, இது எப்படி வைக்கணும்னு நான் காமிச்சு விட்றேன். அதை இப்படி தான் இருக்கும். இது பரணியில் வைக்கும்போது இப்படி வைப்போம் நாங்கள்.
ஆ இதில் வச்சுட்டு
ம் இதில் வச்சுன்னா அந்த புழு மேலேயே வைப்போம்.
ஆ புழுக்கு மேலேயே வைப்பீங்க.
ஆமாம், புழு மேலேயே வச்சோம் அப்படியே பூரா மேலே ஏறி வந்துடும்.
ஆ புழு இந்த இது நெட்டுக்கு மேலே ஏறி வந்துடும்.
ஆமாம், மொத்தம் மேலே ஏறி வந்து கட்டிக்கும்.
ஆ சரி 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 சரி.
ம் நாலு நாலு நாள் விட்டு அஞ்சாறு நாளுக்கு கீழே எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்ச உடனே திருப்பணும். அது என்னன்னு கேட்டினாக்கா காற்றாட விட்டு ஆஞ்சி ஒரு ரெண்டு நாலாவது ஆஞ்சிடுவோம்.
ஆ
அதனால் அந்த பட்டுக்கூடிய விஷயம் இதில். இது.
சரி அண்ணா சரி. உண்மையிலேயே உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் ஒரு அருமையான ஒரு கிராமத்து வீடியோ பார்க்கவே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அதை விட வந்து இங்கே உள்ள ஆட்கள் வந்து நல்லா விரும்பி கதைச்சி நம்ம அந்த வீடியோக்கெல்லாம் வெக்கப்படாமல் அவைகளுக்கு உண்மையிலேயே நன்றி. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.